வாண்ணே.
சங்கரப்பேரி மாரராஜா தம்பி ஒழுங்கு எடுத்துறப்பா.
ஆ சரி.
அடுத்து இளம் சாரதி.
சரி. வாங்கண்ணே.
மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பண்பாட்டு கழகத்தினுடைய அத்தனை நிர்வாகிகளும் கிராம பெரியவரும் இணைந்து துவக்கி வைத்து சிறப்பு செய்துள்ளார்கள். வீரபாண்டியை சேர்ந்த அருமை
ஆ ஆ.
விக்கிரபாண்டி ஐயனார் ஓட்டி வருகிற சாரதி முருகாத்தலை முருகேசா. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கிலிப்பட்டி விக்கிரபாண்டி ஐயனார். இரண்டாவது வந்து
அடே நான் வீடியோக்காரன், நான் போட்டோக்காரன் கிடையாது.
மாமன்னர் மருதுபாண்டி நினைவாக எஸ்ஆர் இளங்கா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு வீடு வாயா பெருமை பெருமை.
ஓடிக்க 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 பத்திரகுமாரு.
ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு பந்தயத்தில் 19 வருகிறார். முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் சிங்கிலிப்பட்டி விக்கிரபாண்டி ஐயனார். இரண்டாவது வந்து
யாருக்கு எனக்கா? ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு அப்படிதான் இருக்கும் இந்த ஏரியால. ஆமா, வயரை மிதிச்சிருப்பான் யாராவது.
அங்கே பாருங்க, வயரை பாருங்க, பாருங்க பாருங்க வயர. அட என்னப்பா அப்படி பண்ற? அண்ணே மைக்கிட்டுக்காரங்க ரோபட்டு லீடர் நறுக்கு நமக்குனே. ஒன்று இல்லை இரண்டு சிறிய மாட்டோட விதத்தில் 19 வேணுங்களா
குறைச்சிக்கோ குறைச்சிக்கோ குறைச்சிக்கோ.
கடுமையான போராட்டத்தில் இருக்கிற முதலாவதா தேனி மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டிய நினைவாக எஸ்ஆர்ஏ இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம் சிங்கிலிப்பட்டியை சேர்ந்த விக்ரபாண்டியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது அமர்ந்திருக்கமாடு தொட்டம்பட்டி பேச்சியப்ப நாயக்கர். ஒன்று இல்லை இரண்டுல 19 வடியார். மாத்தூர் பொன்னையா அம்பலமா, இரட்டை திருப்பதி ராஜபுரானா, சிங்கிலிப்பட்டி மலையான நாயக்கரா, சிங்கிலிப்பட்டி எம் ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வகுமாரா, ஏரணிப்பட்டி ஆறுதலின் ஓட்டுவா, வீராட்சி வீரகாளியப்ப தேவரா, தொட்டம்பட்டி நாகராஜா, தூத்துக்குடி மாவட்டம் வைப்பார் மணிக்கலா ராம் நாயக்கர் நினைவாவா, ஆவுடையார் மாட்டு வியாபாரியா, கோட்டாறு எம்பி கண்ணனா, வருகப்பட்டி சுடலை ஆண்டவரா, நீங்கிப்பட்டி சேர்ந்த செல்லமுத்து செல்வியா, பாண்டிகோவில் பாண்டிச்சாமி கடம்பூர் கருணாகர ராஜாவா, தூக்கலை மலைப்பட்டி நீதிவாளர் பொன் சூர்யாவா, ஏழகுளம் எம் கண்ணனா, நடுவாக்குறிச்சி தங்கம்மாளா, பெரியகுட்டம் நெல்லி பாலாவா, பத்மநாதமங்கலம் சாமி சேவரா, சிங்கிலிப்பட்டி சித்தர் தங்கசாமியா, தெற்கு சுத்தாம்பட்டி மாரியப்ப நாயக்கரா, குமராஜாபுரம் சின்ன மகா விஷ்ணுவா? ஒன்றல்ல இரண்டுல அமுதன் மெடிக்கல் கணேஷ் சாமி பாரா.
லைட்டா ஓட்டியா, லைட்டா ஓட்டியா.
ஒன்றல்ல இரண்டுல 19 வேபா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சிங்கிலிப்பட்டி சிங்கிலிப்பட்டியா விக்கிரபாண்டி ஐயனார் ஓட்டி வருகிற சாரி மரியாதை தலைமுறையேதான். இரண்டாவதாக உள்ளிருக்குமாறு மாமன்னர் மருதுபாண்டிய நினைவாக அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ சூரக்கொண்டு வேஸ் பிள்ளை அமர்நாத் நண்பர்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா பூக்கொல்லை காளிமுத்து பிள்ளை நினைவாக. நான்காவது உள்ளிருக்குமாறு லட்டம்பட்டி பேச்சியப்ப நாயக்கார் வேண்டுவா. ஒன்று அப்போ வேந்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருந்து. ஒன்று இல்லை இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 19 அடியா. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சின்னமாடு தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் பத்மபுரா. வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி. இரண்டாவது மெடிக்கல் ரசிகர்கள் வைப்பா. இரண்டாவது தட்டி மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் பழனி சோரிக்காட்டு ஐயனார் துணை சித்தார் மாங்குடி பிள்ளையார். மூன்றாவது தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரபுரி கோவிந்த தேவார் லக்கம்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் முத்துராமலிங்கா. நண்பருமே நான்காவது தட்டி சென்ற மாடு சித்தாரக்குடி வினீத் முத்தையா எஸ் எம் சிவா சூரன்முடி முத்து மூலக்கரை முத்து சுரையா. தற்சமயம் புதிய மாட்டு பந்தயத்தில் 19 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கிலி பட்டியா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
மெதுவா மெதுவா பத்திரகுமார்.
ஒன்று இல்ல இரண்டல்ல 19 அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மரியாதை முருகேசனா, தெற்குப்பட்டி கணேசனா, மெடிக்கல் ரசிகர் மெடிக்கலை சேர்ந்த அன்புசாமியா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 19 அடியா. சக்கமால்புரம் செல்லசாமியா? செல்லசாமி நம்பிட்டார் கோயில. ஒன்றல்ல இரண்டல்ல புதிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 19 கருப்பு தெரிவித்தார். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது இரட்டை திருப்பதி ராஜபுரா. ஒன்றல்ல இரண்டல்ல 12 19 அடியா.
வீடியோ மாப்பு, வீடியோ மாப்பு, வீடியோ மாப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றில்லை இரண்டு 19 அடியார். தூத்துக்குடி மாவட்டம் வைப்பு கொஞ்சம் அமைதி. வைப்பார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய 227வது பிறந்த நாள் விழா, 267வது பிறந்த நாள் விழா பந்தயம் 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெரிய மாட்டு பந்தயத்தில் 19 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அனுமந்தப்ப. அப்ப வீடியோ போய் கொஞ்சம் வாங்க. காவல்துறையினுடைய அறிவிப்பு. அப்ப காவல்துறை சொல்றவங்க நடக்காதீங்கப்பா. வீடியோ வண்டி வாங்கப்பா, தம்பியா வாங்கப்பா.
நிக்கா வீடியோக்காரன் நிக்கா.
ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கா சூரக்கோட்டை ஏஎஸ் பிள்ளை அமர்நாத்.
என்னாச்சு என்னாச்சா?
இரண்டாவது முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் சிங்கிலிபட்டி விக்கிரபாண்டியனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா, தஞ்சை மாவட்டம் காளிமுத்து போரார் மறைக்காலை நினைவாக ஓட்டேரி சாரதி மெடிக்கல் சாரதி அங்குசாமி. நண்பர்பா இரண்டாவது பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக அனுமந்தப்பட்டி ஆர்மி, மூன்றாவதாக சக்கமால்புரம் செல்ல சாமி, நான்காவது அனுமந்தப்பட்டி சிங்கிலிப்பட்டி, ஐந்தாவது அனுமந்தப்பட்டி சோழம்பட்டி, ஆறாவது அனுமந்தப்பட்டி இரட்டை திருப்பதி ராஜபுரம். ஒன்றல்ல இரண்டுல 19 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு பெங்களூர் அங்கு சாமியா, சக்கமால்புரம் செல்ல சாமியா, தெற்குப்பட்டி கணேசனா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல 19 அடியார். நடந்து முடிந்த பெரிய மாட்டினை முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் ரசிகர் பெருமலைப்பட்டி மொழி சாமியா. இரண்டாவது தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் பரளிய தேரிக்காட்டு ஐயனார் துணை மாங்குடி பிரகாஷ். மூன்றாவது தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் ஆசிரியர் சுந்தரங்குடி கோவிந்த தேவா லெக்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமலிங்கா.
லைவ் லைவ்
நான்காவது பரிசு தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர்
இதாயிட்டா. ஏய், அதை 3 தடவை ஓகே குடுறாத.
முத்து செக்காரக்குடி எஸ் சிவா சூரங்குடி முத்து
டிஸ்பிளே பாரு, மொபைல் டிஸ்பிளே பாரு, போனை பாரு, போனை ஓகே கொடு.
திருப்பட்டி.
இன்னொரு தடவை, இன்னொரு தடவை கொடுத்துரு. ஆ ஓடும்.
முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் மரக்கோட்டை நினைவாக காளிமுத்து கோனார் ஓட்டி வருகிற சாரதி பெங்களூர் அங்குசாமி.
கட்டாயத்தான் இருக்கு, இன்னும் கட்டாயத்தான் இருக்கு.
இரண்டாவது பெறுவதற்கு சக்கமால்புரம் செல்லசாமி, புறக்காப்பட்டி சேர்ந்த காளியப்பன். மூன்றாவது வந்து சிங்கிலிப்பட்டி சேர்ந்த விக்கிரபாண்டி ஐயனார். நான்காவது வந்து ஏ பிள்ளர் அமர்நாத். ஒன்றல்ல இரண்டுல 19 அடியார். ஐந்தாவது இரட்டை திருப்பதி ராஜபுரம். ஒன்றல்ல இரண்டுல 19 வடிகள், 6 வடிகள் தனியாக. ராஜபதி இரண்டு திருப்பதியா வெற்றியை மூன்றமா மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா வெள்ளாட்டங்கடா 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 பிஞ்சாரதுக்கு பிஞ்சாரதுக்கு வெள்ளாட்டங்கடா பிஞ்சாரதுக்கு முதலில் வருவாங்க பிஞ்சாரதுக்கு. ஓட்டாளி உள்ளாட்டி விரட்டு அடிக்கிறீங்க, விரட்டு அடிக்கிறீங்க, யாரும் மறிக்கப்படாத. மறிச்சா பரிசு இல்ல, மறிச்சா பரிசு இல்ல, மறிச்சா பரிசு இல்ல. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக செல்லச்சாமியா துறக்காப்பட்டி சேர்ந்த காளியப்பா தேவனுக்கு மகிமை.
அப்படிதான் நினைக்கிறேன்.
முதல் பத்து பெறுவதற்கு சுரக்காய்பட்டியா, இரண்டாவதாக பொன் சூரியா ராணிமுத்து போனார். மூன்றாவது அம்மன் இருக்கிற செக்கார குடியா சிங்கி பட்டியா அனுமந்த பட்டியா இரண்டு திருப்பதி ராஜபுராடா. கடுமையான போராட்டம். ஒன்றில் இரண்டுல 19 அடியா. பெட்ரோல் பங்கு தானே இருப்பான். பெட்ரோல் பங்கு அண்ணே வேட்டுமே வேண்டிடுமே நானே போய் திருப்பினேன். பெட்ரோல் பங்கு தானே பெட்ரோல் பங்கு திருப்பினேன். நடந்து முடிந்த பெரிய பாதையில் முதல் பரிசு நம்ம தூத்துக்குடி மாவட்டம்
போச்சியா போச்சியா.
ரசிகர்கள்
ஹைலைட்டு. எத்தனை சீட்டு இருக்கு?
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சக்கமால்புரம் செல்லச்சாமி பெரிய மாட்டிலும் கொடி சின்ன மாட்டிலும் கொடி தேவனுக்கே மகிமை. இரண்டாவது பந்தியம் பழனிசாமி தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர்.
ஆமாமா.
மூன்றாவது உங்களுக்குமாறு மாத்தூர் முனியாம்பா வெங்கடம். நான்காவது உரசன்குடி.
விலைக்கு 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 மாடு வருவேன்.
ஐந்தாவதாக கேகேபட்டியா
ஏய் மெதுவாய் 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 மெதுவாய்
தூத்துக்குடி மாவட்டம் அமரதேவபுரம் புலி மதுவா
மெதுவாய்யா, மாடு வரல.
மாடு
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, நீ விலைக்கு போன.
ஓட்டாப்புல மாடு ஓட்டாளி இருக்கிறா. ஓட்டாப்புல மாடு பாத்துப்பா மாடு வந்து பாப்பா
ஓட்டியா பின்னாடி மாடு.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு தேவனுக்கு மகிமை திருக்காப்பட்டி சேர்ந்த காளியப்பனுடைய பேர் முதலாவதா. வேண்படு வேண்படு. முதலில் கொடி எடுத்து முதலாவதா. அணை எட்ட மாறுபா. வேன் போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சுரக்காய்பட்டி தம்பி மாட விட்டுருங்க. சுரக்காப்பட்டி காளியப்பனுடைய மாடு முதலாவதாக வேண்பதுவா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் பாண்டிகுளம் பாண்டிச்சாமி, தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகர ராஜா. மூன்றாவதாக தூத்துக்குடி மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாமலா இரட்டை திருப்பதி ராஜபுரா என்போடுமே. நான்காவதா உடப்பன்பட்டி
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
ஓட்டாளி அரசு அடிக்கா தம்பி உள்ளோட்டி வண்டியில ஏறியா, செல்லத்தாமி என்ன உள்ளோட்டி வண்டியில ஏறியா. மாடு சைடுல வரும்போது மறிக்க கூடாது. வேண்படுப்பா கலை தம்பி கலை மாடு சைடுல வரும்போது இறங்காதியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டமா மறவர் கருப்பு தரையா சக்கமால்புரம் செல்லசாமியா கோம்பை ராஜ்குமாரா. போடுபா போடுபா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. திருநெல்வேலி மாவட்டம் தானே. தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரானா மறவர்கள் சொல்குளம் கருப்பு தரையா சக்கமால்புரம் செல்லசாமியா. ஓட்டுனா இதுலையா ஓட்டு எங்க மாட்டுவோம். இரட்டை திருப்பதி ராஜபதி பெரிய மாட்டிலே வெற்றி பெற்ற அதே சாரதி தற்சமயம் முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா இரட்டை திருப்பதி ராஜபிரானுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி மறவர்கள் சொல்குளம் கருப்பு தராய் வேண்மதா. இரண்டாவது பெறுவதற்கு தேவனுக்கு மகிமை சுரக்காப்பட்டியை சேர்ந்த காளியப்பனுடைய மாதிரி இரண்டாவதாக. மூன்றாவதா மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பாண்டி சாமியா தூத்துக்குடி மாவட்ட காளைகள் வளர்ப்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் கடம்பூர் SCSP Karunakara ராஜா.
ஒரு 3 சோடியை விடு.
நான்காவது வந்துட்டு வைக்க கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா குமரன்யாபுரம் புவி மகா விஷ்ணு.
சரி ஓட்டிக்க, இவங்க தான் போட்டியா இருக்கான். ஓட்டு ஓட்டி எல்லாம் போட்டியா இருக்கு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு குமரன்யாபுரம் புவி மகா விஷ்ணு. ஐந்தாவதா உடப்பன்பட்டி சுப சின்னையா. ஆறாவது வந்து வைக்க தேனி மாவட்ட வேண்மதுவா எஸ்ஆர்மி இளங்கோ சூரக்கோட்டை அமர்நாத் ஓஎஸ் பில்டர். 19 வடிகளிலே 6 வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபிரா. ஓட்டி வருகிற சாரதி மறவர்கள் குளம் கருப்பு தரா போட்டுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சுரக்கால்பட்டி காளிமுத்து தேவனுக்கே மகிமா. ஓட்டி வருகிற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. மூன்றாவதா மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிச்சாமி. தூத்துக்குடி மாவட்ட காலையில் வளர்ப்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. ஓட்டி வருகிற சாரதி கோம்பை ராஜ்குமார் வேண்பர்பா. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டையாபுரம் மகா விஷ்ணு. ஓட்டி வருகிற சாரதி தம்பி உள்ளோட்டி வண்டியில ஏறு, மாடு பிடிக்கப்படாத.
ஐந்தாவதாக உடப்பன்பட்டி சுப சின்னையா கணேஷ் காபிபார். ஆறாவதாக ஏஎஸ் பிள்ளை அமர்நாத் தேனி மாவட்டம் அனுமந்த. தம்பி உள்ளாட்டி வண்டியில தம்பி ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏ கருப்புத்தரா நீ வந்து உள்ளாட்டி வண்டியில இருக்காங்க. கருப்புத்தரா உள்ளாட்டி வண்டியில வரியா? முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுராணம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சுரக்காய்பட்டி காளிமுத்து காளியப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சுரக்காப்பட்டி காளியப்பா. வேண்பெருமை தேவனுக்கே மகிமா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் தேவனுக்கே மகிமா. ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம். மதுரை மாவட்டம் வேண்பெருமை மாத்தூர் பொன்னையா அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்தராய்.
பின்னாடி
மூன்றாவதா மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிச்சாமியா. தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகரராஜா. நான்காவதா தூத்துக்குடி மாவட்டம் குமரதேவபுரம் வேண்பெருமா அந்த ஈச்சர் போப்பா.
மொத மாட்டை விடு சைடுல.
தூத்துக்குடி மாவட்டம் குமரதேவபுரம் ஸ்ரீ மகா விஷ்ணு.
கந்தப்பாரு மொத மாட்டை சைடுல விடு.
தாண்டி மாதம் முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் போட்டுப்பா கச்சேரி தளவாய்புரம்.
என்னையா அது? நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ போயிடுச்சு.
அடாடாடாடா கண்ணுக்குட்டி போச்சியா. வேண்முருவா வேண்முருவா வேண்முருவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையாம்பலா.
ஆ
தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரா. இரட்டை திருப்பதி ராஜபுரா. ஓட்டியறிந்த சாதி கருப்புத்தரா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிச்சாமி SCSP Karunakara இளைய ஜமீன்தார் கடம்பூர். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் குமரதேவபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு. அவர் கூப்பிடுகிறேன். யாரு? கே கே பட்டி.
ஆமா ஆமா.
கே கே பட்டி விமலா தேவி போடுபா தேனி மாவட்டம். முதல் பரிசை ஒருவருக்கு கருப்பு துறையா கே கே பட்டி ஆடுங்கன்னா கோம்பை ராஜ்குமாரா. நான்காவது அனுமதி சூரக்கொண்டு அமர்நாத் அனுமந்தப்பட்டி ஆர்மி இளம்பா. ஓட்டி வருந்த சாரி தெற்குப்பட்டி கணேசா. தம்பி ஓட்டாளி உள்ளாட்டி வண்டியில சைடுல வர ராஜ்குமார் உள்ளாட்டி வண்டியில வர ஏ பாண்டி உள்ளாட்டி சைடுல வரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிச்சாமியா கடம்பூர் SVSP Karunakara ராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி கோம்பை ராஜ்குமார் சதிய. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா நினைவாக கௌதா. தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக குமாரத்தையா பிரபா கே கே பட்டியா. கடுமையான வீடு கோபா. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக பாண்டி கோயில் பாண்டி சாமியா. பாண்டி கோயில் பாண்டி சாமியா இளைய ஜமீன்தார் கடம்பூர் கருணாகரராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார் சதியா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டாபுரம் ஸ்ரீ மகா விஷ்ணு, தேனி மாவட்டம் கம்பம் விமலா தேவி, ஓட்டி வருகிற சாரதி கே கே ஆனந்தார். மூன்றாவதா மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலார், தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரா, ஓட்டி வருகிற சாரதி மறவர் கருசல் கருப்பு தரா.
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா.
நான்காவதா தேனி மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டிய நினைவாக எஸ்ஆர்மி இளங்கோ சூரக்குண்டு ஓஎஸ் அமர்நாத், ஓட்டி வருகிற சாரதி தெற்குப்பட்டி கணேசா. 19 வடிகளில் 5 வடியை தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா கடுமையான போராட்டம். மறவர் கருசல் கருப்பு துறையா கோம்பை ராஜகுமாரா? மறவர் கருசல் உள்ளாட்டி வண்டி வேற கவிதை ஏ கவிதை கவிதை வண்டி வேறா வண்டி வேறா போடுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலமா பாண்டிகோவில் பாண்டிச்சாமியா ராஜகுமாரா கருப்பு துறையா ஆனந்தனா குமரட்டையாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பாண்டி கோயிலா மாத்தூரா? பாண்டி கோயிலா மாத்தூரா குமரட்டையாபுரமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் மேன்மதுவா மாத்தூர் பொன்னையா அம்பலா அட்வான்ஸா இறங்கி ஓட்டிய. இரண்டாவது வந்து பாண்டி கோயில் பாண்டிச்சாமி, தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகர ராஜா மேன்மதுவா. மூன்றாவது வந்து தூத்துக்குடி மாவட்டம் குமராட்டையாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு கே கே பட்டி விமலா தேவி. மூணு பேர் பாருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா வேண்மதுவா கம்பம் புவிசா. அதை எப்படி கமிட்டிக்காரர் வருது வேண்மதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரா மாத்தூர் பொன்னையாம்பலம் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி மறவர் கருப்பு தராய். இரண்டாவதா மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிச்சாமி, தூத்துக்குடி மாவட்டம் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா கடம்பூர், ஓட்டி வருகிற சாரதி ராஜ்குமார்.
ஆஹா
மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் குமரேசயாபுரம் ஸ்ரீ மகா விஷ்ணு, தேனி மாவட்டம் கம்பம் புவிசா, ஓட்டி வருகிற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரா. கிடாக்குட்டி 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 வெள்ளாட்டங்கிறா வெள்ளாட்டங்கிறா வெள்ளாட்டங்கிறா. இவருக்கு இரட்டை திருப்பதியா இரட்டை திருப்பதி ராஜபதியுடைய பேர் முதலாவதாக இரட்டை திருப்பதி ராஜபதியுடைய பேர் முதலாவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி பெரிய மாட்டிலே வெற்றி பெற்ற தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் மறவர் கருத்து கருப்புத்துறை தற்சமயம் முதலாவதாக. சரவணன்.
கருப்பு கருப்பு போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் பெரிய மாட்டிலே வெற்றி பெற்ற அதே சாரதி மறவர்கள் சொல்குளம் கருப்பு தரார். தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் ராஜபதி மாத்தூர் பொன்னையா அம்பலார். அந்த மாடு பாயும் தள்ளு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் இரண்டாவதாக பாண்டி கோயில் பாண்டி சாமியா கடம்பூர் இளைய ஜமீன்தார் நாகரராஜா ஓட்டி வருகிற சாரதி கோட்டை ராஜ்குமார். வேன்முருவா பைக் வாப்பா, வீடு வாப்பா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு கம்பம் புவிசா ஓட்டி வருகிற சாரதி கேகேபட்டி ஆனந்தா. நான்காவதாக தேனி மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக ex army Ilango AS Pillai Amarnath Madurai மாவட்டம் சூரக்குண்டு. நான்கு வண்டிகள் தனியாக வீடு வானே, வீடு வானே. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபதியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பாண்டி சாமி. தூத்துக்குடி வீடு பாபா. தூத்துக்குடி மாவட்டம் காணையூர் வளர்ப்பு நல சங்கத்தினுடைய தலைவர் கடம்பூர் SVSP Karunakara இளைய ஜமீன்தார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டியாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு கம்பம் புவிசா. வெள்ளாட்டங்கடா வெள்ளாட்டங்கடா வெள்ளாட்டங்கடா. பெரிய மாட்டிலே வெற்றி பெற்ற அதே சாரதி தற்சமயம் சிறிய மாட்டிலே முதலாவதாக. பெரிய மாட்டிலே வெற்றி பெற்ற மறவர் கரிசல் கருப்பு தரு தற்சமயம் மீண்டும் முதலாம். வீடு போய் வாயா, அதே கூட்டியார் வீடு போய் வானே. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரா. மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. ஓட்டி வருகிற சாரதி பின்னாடி ஓடி இல்லையா, பின்னாடி திரும்பிக்காத. இரண்டாவதா மதுரை மாவட்டம் பாண்டிவேல் பாண்டிசாமி, பாண்டிவேல் பாண்டிசாமி கடம்பூர் கருணாகரராஜா. வேலூர் பாட்டேன் அண்ணா, வேலூர் பாட்டேன் நல்லா ஊருக்கடிக்கிறேன். ரைட். கருப்பு கலர் விளையாட்டுங்கிறா, பெரிய மாட்டில் விளையாட்டுங்கிறா, சின்ன மாட்டில் விளையாட்டுங்கிறா. தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் மாத்தூர் பொன்னையா அம்பலம்.
ஏய் பத்திரக்கு பாரு.
வேணும் பாட்டு சரி போய் திருப்பிக்கிறேன். மதுரை மாவட்டம் கடம்பூர் கருணாகரராஜா. மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு கம்பம் புவிசா. அந்த நாட்டை ஓட்டி வந்த சாமி கேட்கப்பட்ட செல்ல ஆனந்தா. நாங்கள் மாட்டுப்பாறை நான்காவதாக தேனி மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக எக்ஸ்ஆர்மி இளங்கோ கொண்டு ஏஎஸ் பிள்ளை அமர்நாத் கொடி வாங்கிறேன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாமி கணேசன் தெற்குப்பட்டி எழுகிறேன். ரைட், வேன் போருமே. எப்படி சொல்லுவியா? நீ எப்படி சொல்லுவா? ஒரு சுத்தல் நீ எப்படி சொல்லுவா? என்ன நீ நம்ம இப்படி பண்ணிக்கிட்டாரு? உங்களுக்கு சந்தேகம்னா வீடியோ பார்த்துக்கிறோம். அண்ணே ஆனந்தனே, உங்களுக்கு சந்தேகம்னா வீடியோ பார்த்துக்கிறோம். சரியா? உங்க மகா சின்ன குமரட்டி அவரும் வேன்ல தான் இருக்காரு. சரியா?